திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அம்பரி வேலனி சேவலென பாடும் பணியே பணியாயர் தேடும் பயமாமுகனைச் செருவில் பாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ்.
அருணகிரிநாதர் அருளி திருப்புகழ் வரிசை பிரகாரம் அறுபத்தி ரெண்டு.
இந்த திருப்புகழ் வரிசை பிரகாரம் அறுபத்தி இரண்டு. அருக்கி மெத்தன சிரித்துமை திரு திருப்படிக்கரை தலத்தில் பாடியிருக்காரு.
சிரித்து
இப்போ இந்த பாடலை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நமக்கு கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். ஏம்மா நீங்கள் ஒவ்வொரு முறையும் குறை சொல்லாதீங்க குறை சொல்லாதீங்கன்னுட்டு சொல்கிறீங்க? Long long ago first first நான் வீடியோ போட்ட போது அப்போ எனக்கு ஒரு ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. அப்போ ஒருத்தர் வந்து கேட்டார், பெரிய பாடுறதும் இல்லாத கதை வேறு சொல்கிறியா, உனக்கு இதெல்லாம் வேறு கேட்குதா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தார்.
கமெண்ட் பண்ணு.
பாடல்லையே ஏற்ப ஏகப்பட்ட குறை அப்படின்னுட்டு. பாடலில் குறை இருக்கும், ஆனாலும் புத்தகத்துக்கும் நம்ம ஆப்பில் எடுத்து பார்க்குறதுக்கும் வித்தியாசம் வரும்.
வித்தியாசம்.
ஏன்னா புத்தகத்தில் பிரித்து எழுதியிருக்கும், ஆப்பில் வந்து நம்ம பார்க்குற சைவ ஆப்பில் சேர்த்து சேர்த்து எழுதியிருக்கோம். ஆகையினால் அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் வரும். அவர் என்ன அவ்வளோ அசிங்கமாக கழுவி ஊற்றியிருந்தார். ஆகையினால தான் அது பாருங்க, எப்பயும் சொல்லுவேன், பா பா யாரும் பார்க்குறவங்க குறை கூறாதீங்க.
அதனால
அன்னைக்குன்ற நாள் நான் சொல்லவே இல்லை. அவ்வளோ தூரம் வந்து என்ன அவ்வளோ பேச்சு பேசிட்டு போயிருந்தார். அதான் சொல்லிட்டு போயிடுறாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்க்க மாட்றாங்க ஒவ்வொருத்தரும்.
பார்க்குறாங்க.
இப்போ நான் சொல்கிற பதிவுகள்லாம் ஏன் சொல்கிறேன்னா பட்ட அடியும் வலியும் தான். அதனால தான் அதெல்லாம் பார்க்குறவங்க எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூறாதீங்க அப்படின்றது எனக்கு மனப்பாடமாகி போச்சு.
டெய்லி சொல்கிறேன். வழக்கமாக
இப்போ நகை போட்டுக்கிறத பற்றி சொல்லாதீங்க அப்படின்னு ஏற்கனவே சொன்னாங்க. உங்களுக்கு இவ்வளோ இது தேவையா அப்படின்னுட்டு.
மேக்கப்பு
சரி இருந்தோம், நான் அதை பெருசு பண்ணிக்கல. திரும்பவும் திரும்பவும் ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போனார், உங்களுக்கு இவ்வளோ மேக்கப் தேவையா?
அது
என்னடா நீ மேக்கப் பார்த்த, மேக்கப் பண்ணிக்கிற மேக்கப்னால் என்னன்னு தெரியுமா? ம் மேக்கப்பு போடுறதுன்றது அது எவ்வளோ வேலை. ஒன்றும் இல்லாத மூஞ்ச கழுவிக்கணும் ஒரு மஞ்சா பூசி, அவங்க ஆத்தா அப்பன் அக்கா தங்கச்சிங்கெல்லாம் மஞ்சா பூசி பவுடர் அடித்து பொட்டு வச்சுருந்தா தானே தெரியும் மூஞ்சி என்னான்னு. எல்லாம் தலையை ஒன்று விரித்து போட்டுக்கோங்க, அந்த கண்ணாடியில் கூட மூஞ்ச பார்க்குதுங்களோ பார்க்கலையோ, அந்த பொட்டு எங்கே இருக்குதுன்னு தெரியாது.
தெரியாது.
நான் முதல் போட்ட வீடியோவே ஃபஸ்ட் டைம் போட்ட வீடியோவே பெண்கள் எப்படி இருக்கணும், வீட்டில் புகுந்த வீட்லேயும் பிறந்த வீட்லேயும் எப்படி இருக்கணும் அப்படின்ற வீடியோ தான் முதல்ல போட்டேன்.
விரிச்சு வைக்கணும்.
புது புடவைங்க எடுத்து பீரோ பீரோவாக அடுக்கி வைக்கக்கூடாது. அந்த புடவையெல்லாம் ஏங்குமா, என்னை என்னை உடுத்தவே இல்லையே, என்னை உடுத்தவே இல்லையேன்னு மனக்கவலைப்படுமா. அதெல்லாம் நம்மளுக்கு கெட்ட கர்மாவாக வந்து சேரும்.
சரி.
நகையெல்லாம் போடலைன்னா அந்த நகையெல்லாம் வருத்தப்படுமா. நான் எங்கன்னா வெளியில் இருந்தாலும் நாலு பேர் போட்டு அழகு பார்ப்பாங்களே, என்னை இப்படி கொண்டு பூ பீரோவில் பூட்டி வச்சுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுமா. நீங்கள் ஆடை அணிகலன் எதுக்கு சொல்லியிருக்காங்க? ஆள் பாதி ஆடை பாதி. ஆடை அணிகலன் இல்லைன்னா நம்ம ஒன்றுத்துக்கும் இது கிடையாது.
சிவம் எல்லாத்துலேயும் இருக்கார்ல.
அந்த ஆடை அணிகலன்லாம் போட்டு அந்த லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்கணும்.
உயிர் உயிருள்ள பொருள்லையும் இருக்கார்.
நம்ம சுமங்கலிகள் அப்படி இருக்கணும்.
உயிரற்ற
சில பேர் கம்ப்யூட்டரில் வேலை செய்கிறவங்க அதெல்லாம் நாங்கள் போடக்கூடாது கொல்லக்கூடாதுன்ற போது வீட்டில் இருக்கும்போது பூஜை நேரத்துங்கள்லாம் பயன்படுத்துங்க. நல்ல தழைய தழைய புடவையை கட்டி தலையை வாரி பின்னில் போட்டு நல்ல தலை நிறைய பூவை வச்சு கையில் கண்ணாடி வளையல போட்டு உங்களையே நீங்கள் பாருங்கள். அப்படி அந்த மகாலட்சுமியே உருவமாக நீங்கள் தெரிவிங்க. அதை தான் என்னுடைய முதல் வீடியோவே இதுதான். பெண்களுக்கு அட்வைஸ் பண்ணி இப்படிலாம் இருங்க, இப்படிலாம் இருந்தால் நம்மளுடைய குடும்பத்துக்கு நல்லது அப்படின்னுட்டு. நாங்களும் மாடர்ன் ட்ரெஸ் போட்டவங்க தான். போட வேண்டிய நேரத்தில் போட வேண்டிய இடத்துல போடணும், இருக்க வேண்டிய இடத்துல இது மாதிரி இருக்கணும். நாங்களும் என் நேரமும் போட்டுக்கிட்டு இருக்க மாட்டோம். நானும் சுடிதார் தான் போடுவேன், சுடிதார் தான் போடுவேன். மற்றபடி கண்டபடி நான் சின்ன வயசுலேருந்து பாவாடை தாவாணி, பாவாடை பாவாடை சட்டை, ஆஃப் சாரி ஆஃப் சாரி தான் நிறைய கட்டுவேன். சுடிதார் ரொம்ப ரேர், ரொம்ப போட மாட்டேன். வெளியில் எங்கன்னா போனேன்னா டூருக்கெலாம் போகும்போது புடவை கட்ட முடியாத வெளியில் கு குளிக்கிற இடமா இருக்கும்போதெல்லாம் நாங்கள் சுடிதார் பயன்படுத்திப்பேன். அந்த மாதிரி ஏன்னா கம்ஃபர்டபுளாக மொத்தத்தையும் மூடிக்கிறோமா அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆடையில் அரைகுறையாக பண்ணுறது நமக்கு அவ்வளோவா இது இல்லை. ஆகையினால இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. வீட்டில் இருக்கிற பெரியவங்க நம்ம குழந்தைங்களோட போக்கை நம்ம தான் மாற்றணும். நம்ம தான் அதை கண்டுக்கவே மாட்டோமே, அப்புறம் என்ன பண்ணுறது? பழங்காலத்தை பின்பற்றுங்க, பழங்காலத்தை பின்பற்றுங்கன்னு பழங்காலத்துக்கு தான் கொண்டுட்டு போகிறாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் பாவாடை தாவாணி கட்டுறாங்க, புடவை கட்டுறது ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குறாங்க. சின்ன ப பிள்ளைங்களுக்கெல்லாம் வேட்டி சட்டை வாங்கி தராங்க. நாம் உடுத்த மறந்துடுறோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு திருப்புகழை பாடுவோம், படிப்போம் வாங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. இதையெல்லாம் குறை கூற வேணான்னு சொன்ன உடனே என்னை பார்த்து குறை கூறாதீங்க, அதுக்கான அதிகாரம் உங்களுக்கு இல்லை. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருக்கி மெத்தன சிரித்துமை திருப்படிக்கரை. தனத்த தத்தன தனத்த தத்தன தனத்த தத்தன தனதானாம். அருக்கி மெத்தன சிரித்து மைக்கண்ணிட்டு அழைத்து இதப்பட சில கூறி அரை பணம் அத்தை விற்று உடுத்த பட்டவிழ்த்து அனைத்து இதழ் கொடுத்து அனுராக உருக்கி மட்டர பொருள் பறிப்பவர்க்கு உள கருத்தினில் பிரம்மை கூறாது உரைத்து செய்ப்பதி தலத்தினை துதித்து உனை திருப்புகழ் பகர்வேனோ. தருக்க மற்கட படைப்பலத்தினில் தட பொறுப்பெடுத்து அணையாக சமுத்திரத்தினை குறுக்க அடைத்து அதில் தரித்த கற்பொட்டு எழவே போல் செருக்கு விக்ரம சரத்தை விட்டுற செய்யித்து உத்தம திருமாமன் திருத்தகப்பன் மெச்சு ஒருத்தன் முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே. முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே. அவர் வழக்கம் போல் விலைமாதரை பற்றி அவங்களுடைய இதில் கடந்த மயக்கத்தில் கடந்தனே, எனது உள்ள கருத்தில் மயக்கம் மிக்கு எழாது செய்ப்பதி எனப்படும் வயலூர் என்ற தலத்தை போற்றி உரைத்து உன்னை துதித்து திருப்புகழ் பாடல்களை சொல்வேனோ. அந்த மயக்கத்தெல்லாம் விடுத்து அந்த வயலூர் முருகனை திருப்புகழ் பாடி
தலத்தை போற்றி
மகிழ்வேனோ அப்படின்றத சொல்கிறாரு. பெருமை உள்ள குரங்கு படையின் பலத்தினால் பெரிய மலைகளை எடுத்து போட்டு அணை கட்டி கடலை குறுக்கே அடைத்து அணைக்கு அப்பால் இருந்த அரக்கர்கள் பொடியாக சண்டை மிக மிக்கழ வீரம் உள்ள அம்பை செலுத்தி வீழ்த்தி வெற்றி கொண் வெற்றி கொண்ட மேலான அழகிய ராமனாகிய திருமாலும் சிறந்த தந்தையாகிய சிவபெருமானும் மெச்சுகின்ற ஒப்பற்றவனே முத்தமிழ் முத்தமிழ் வல்லனே திருப்படிக்கரையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானே.
பெரிய மலைகளை எடுத்து எடுத்து போட்டு அணைக்கட்டி பால் பொடியாக செலுத்தி அழகிய ராமனாகிய திருமாலும் சிறந்த தந்தையாகிய பெருமானும் மெச்சுகின்ற ஒப்பற்றவனே திருப்பதியில் வீற்றிருக்கும் பெருமாளே.
இந்த முத்தமிழுக்கும் வல்லவன் நம்ம முருகப்பெருமான் தான்.
வல்லவன்
அந்த சிவபெருமானுக்கும் திருமாலுக்கும் மெச்சுகின்ற ஒப்பற்றவனே அப்படின்றாரு.
மெச்சனே
அப்படி அவங்க போற்றுகின்ற பிள்ளையா நம்ம முருகப்பெருமான் அருமையாக வாச்சிருக்காரு.
மெச்சுகின்ற அவங்க மெச்சுகின்றாங்க. பெருமாளாக சிவபெருமானும் மெச்சுகின்றார்.
ஆகையினால இந்த திருப்புகழை பாடுங்க. நமக்கு இந்த வெளியில் இருக்கிற மயக்கமெல்லாம் தெளிஞ்சு அவங்க அதை வச்சுருக்காங்க இவங்க இதை வச்சுருக்காங்க அப்படின்ட்டு நம்ம பொறாமப்படாமல் அந்த மயக்கத்தில் இருந்தெல்லாம் விடுபட்டு நமக்கு இப்போதைக்கு என்ன தேவை, நம் நடைமுறையில் என்ன எப்படி வாழலாம் அப்படின்ற நல்ல தெளிவு பிறக்கும்.
தீர்ந்து அவங்க எல்லாம் பரம
நாம் எப்படி இருக்கணுன்றதை முருகப்பெருமான் நிர்ணயம் பண்ணுவார். திருச்சிற்றம்பலம் இப்படியும் பாடுவோம். அருக்கி மெத்தன சிரித்து மைக்கண்ணிட்டு அழைத்து இதப்பட சில கூறி அரை பணம் அத்தை விற்று உடுத்த பட்ட வித்து அனைத்து இதழ் கொடுத்து அனுராகத்து உருக்கி மட்டர பொருள் பறிப்பவர்க்கு உல கருத்தினில் பிரமை கூறாது உரைத்து செய்ப்பதி தலத்தினை துதித்து உனை திருப்புகழ் பகர்வேனோ தருக்க மக்கட படைப்பலத்தினில் தட பொறுப்பெடுத்து அணையாக சமுத்திரத்தினை குறுக்க அடைத்து அதில் தரித்த அரக்கர் பொட்டு எழவே போர் செருக்கு விக்ரம சரத்தை விட்டு உற செய்யி செய்யித்து உத்தம திருமாமன் திருத்தகப்பன் மெச்சு பொறுத்த முத்தமிழ் திரு படிக்கரை பெருமாளே முத்தமிழ் திரு படிக்கரை பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
தனத்த தத்தன தனத்த தத்தன தனத்த தத்தன தனதானாம் அருக்கி மெத்தன சிரித்து மைக்கண்ணிட்டழைத்து தப்பட சில கூறி அரைப்பணத்தை விற்றுடுத்தப்பட்ட வித்து தனைத்து தமிழ் கொடுத்தனுராக துருக்கி மட்டர பொறுப்பறிப்பவர் குலக்கருத்தினீர் பிரமை கூற துரைத்து செய்ப்பதி தலத்தினை தூதி துணை திருப்புகழ் பகர்வேனோ தருக்கு மக்கட படைப்பலத்தினி தட பொறுப்பெடுத்தனையாக சமுத்திரத்தினை குறுக்கடைத்தீன் சரித்தர கற்பொட்டெழவே போர் செருக்கு விக்ரம சரத்தை விட்டுற செய்யித்த உத்தம திருமாமன் திருத்தகப்பன் மெச்சொருத்த முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே திருப்படிக்கரை பெருமாளே முத்தமிழ் திருப்படிக்கரை பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம்.
எனக்கு அரோகரா.
நம்ம தினந்தோறும் திருப்புகழ் பாடுறோம், படிக்கிறோம். அதில் மனசை ஒன்றி படிங்க, பாடுங்க, முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைக்கும்.
விருப்பத்துடன்
ஏன்னா அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு, சும்மா நீங்களும் திருப்புகழ் படிக்கணும்னு படிக்காதீங்கம்மா, விருப்பத்தோடு படிங்க.
படிக்காதீங்க. விருப்பம்
யாரெல்லாம் விருப்பத்தோடு படிக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் முருகப்பெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நே முன் முந்தைய நாள் சொல்லியிருந்தார் இல்லைங்களா ஒருத்தவங்க, நானும் இந்த மாதிரி ஓதுவராக ஆகணும் அப்படின்னுட்டு என்னை திருப்புகழ் படிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கு நான் ஞானசம்பந்தருடைய தமிழை பாடணும்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் அப்படி தமிழ் நல்லா தரவாக இருந்து தெரிஞ்சால் மட்டும்தான், பாட தெரிஞ்சால் மட்டும்தான் ஓதுவார் கொடு ஓதுவாருக்கு கொடுப்பாங்க. நீங்கள் அப்படி போகணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா அந்த கோவில் அதிகாரிங்களை கேளுங்க, கோவில் அதிகாரிங்களை கேளுங்க. முதல்ல நல்ல தரவாக தமிழை பாட தெரிஞ்சுக்குங்க. பாட தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தான் சொன்னேன், ஞான சம்பந்தருடைய தேவாரத்தை பாடுங்க. ஞான சம்பந்தருடைய தேவாரத்தை புக்கில் பாடுங்க. அந்த புக்கில் பாடினீங்கன்னா நல்ல தெளிவு பிறக்கும். அதில் சாதாரி பண்ண பாடினீங்கன்னா நல்ல நாக்கு சரளமாக மடங்கும். அந்த சாதாரி பண் பாடுறது கஷ்டம். அந்த அந்த பண்ணெல்லாம் பாடி பழகுனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நல்ல பாட வரும்.
ஈஸி மட்டும் ஈஸியாக.
நீங்களும் ஓதுவார் ஆகிறதுக்கான எக்ஸாம் இருக்குது இல்லையா, அதுக்கு எக்ஸாம் இருக்குதா என்ன எனக்கு தெரியாது. அதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சு உங்களுடைய விருப்பத்தை எங்கள் அப்பங்கிட்ட சொல்லுங்கள், அவர் பார்த்துப்பார். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை, கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வள்ளி வாழ்க வாழ்க
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.